வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும், மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும், மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
இங்க பாருங்க, மந்திரம் இல்ல மாயம் இல்ல. நூறு ரூபா கொடுத்து பந்தயத்துல நீங்க ஜெயிச்சீங்கன்னா நான் உங்களுக்கு ஐநூறு ரூபா கொடுக்குறேன்.
பந்தயம் என்னன்னு சொல்லு.
யோ சொல்லுவாங்கல்ல, அதுக்குள்ள என்ன அவசரம் உனக்கு? பங்காளி பந்தயத்தை சொல்லு.
இந்த தேங்காயை மேல தூக்கி போட்டு குடுமியை பிடிக்கணும். அப்படி பிடிச்சா நூத்துக்கு ஐநூறு.
ஓ பிடிக்கலாமே.
ஆ பந்தயம் பண்ண நூறு ரூபாய். ஒரே சான்ஸ் தான்.
சரிங்கண்ணே.
தம்பி நல்லா கேட்டுக்க, குடுமையை பிடிச்சிட்டீன்னா உனக்கு ஐநூறு ரூபா, கீழே போட்ட இந்த நூறு ரூபாயும் போயிடும்.
போனா போட்டும்.
அப்ப கீழே போடு.
அடுத்து
இந்தாப்பா நான் வர்றேன்.
நான் பிடிக்கிறேன்.
நான் பிடிக்கிறேன் பாருங்க.
பணம் கொடு.
அண்ணே நான் பிடிக்கிறேன்.
பணத்தை கொடு.
இந்தாங்க. எங்களால முடியல, நீயே தூக்கி போட்டு தேங்காய் எப்படி பார்க்கலாம்?
பங்காளி ஜாக்கிரதையா பிடிக்கணும்.
புடிச்சிட்டேன்.
சபாஷ் பங்காளி, பிரமாதமா பிடிச்ச.
எப்படி தேங்காய் அப்பயே கேட்டீங்களா? நான் யாராவது கேட்டீங்களா? எப்படியா பிடிக்க முடியாத உங்க பாட்டு ஏமாத்துறான் பாரு. யோ நிறுத்துங்கய்யா, நாங்க என்ன காதுல பூவா வச்சிருக்கோம்?
யோ, தேங்காயை தூக்கி போட்டு குடுமையை பிடிக்கிற சொல்லிட்டு அந்த ஆள் குடுமையை பிடிச்சி ஏமாத்துவா பாக்குறேன்.
ஏய், அடிச்சன பல்லுகள்லாம் பேந்து போகும் தெரிஞ்சுக்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? பங்காளி என்ன சொன்னாரு விளங்குச்சா உனக்கு? பங்காளி சொல்லு.
தேங்காயை தூக்கி போட்டு குடுமியை பிடிக்கணும்னு சொன்னேன். நான் தேங்காய் குடுமின்னு சொன்னேன்.
யோ நிறுத்துங்கயா, அவர் சொல்றது கரெக்டா தான் சொல்றாரு. அவர் என்ன தேங்காய் குடுமியா பிடிக்கிறேன்னு சொன்னாரு? நீங்க கூறுகட்டுத்தனமா ஏமாந்ததுக்கு அவர் என்ன பண்ணுவாரு? வாங்கயா போலாம்.
போங்க.
செண்பகாக்கா, செண்பகாக்கா.
என்னம்மா?
நம்ம ஊர் பிள்ளையார் கோவில்ல பிள்ளையார் பால் குடிக்கிறாராம்.
அப்படியா?
ஒரு சொம்பு பால் எடுத்துட்டு சீக்கிரம் வாங்க.
ஆ, அதோ வரேன்.
ஏமா குழந்தைக்கு பால் எடுத்து வச்சிருக்கியா?
வச்சிருக்கேன் சாமி.
ஊத்து.
ஆகாக காகா, பிள்ளையார் பால் குடிக்கிறாருன்னு ஊரே திரண்டு வந்து விட்டானுங்களே.
அண்டா நிறைஞ்சிடுச்சு. உங்க ஞானக்கண்ணை திறந்து அப்பன் பிள்ளையார பால் குடிக்க சொல்லுங்க.
ம், எல்லாரும் பால் ஊத்திட்டீங்களா?
ஊத்தியாச்சு சாமி.
உங்களுக்கு என்னென்ன தேவையோ வேண்டிக்கங்க. கன்னி மூல கணபதியே, யானை முகத்தோனே.
ஆஹா, பங்காளி என்ன தில்லுமுல்லு பண்ணாலும் பிரமாதமா பண்றாரு.
சாமி, எனக்கு ஒரு பெருத்த சந்தேகம்.
என்ன?
பிள்ளையார் தும்பிக்கை அங்க இருக்கு, பால் அண்டா இங்க இருக்கு. தும்பிக்கைய நீட்டி பாலை எப்படி குடிப்பாரு?
அட ஞான சூனியமே, புள்ளையார் வந்து கடவுள்ரா. அவர் தூண்லி இருப்பாரு, துருமுலி இருப்பாரு, இந்த அண்டாவுல இருப்பாரு, டீப்புலி இருப்பாரு. டேய், நீ ரொம்ப பேசுற, பின்னாடி போ, இல்லடா கள்ள குட்டி எரிஞ்சிருவேன். ஆ சரி, நீங்க கணபதி பாட்டு பாடுங்க.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா, ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சகா, ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா, ஸ்ரீ கணேச.
பிள்ளையாரப்பா, பால் நிறைஞ்சிருச்சு, சீக்கிரம் உறிஞ்சிரு.
ஆகா, பங்காளி கிட்ட இருந்து சிக்னல் வந்துருச்சு, பாலை கறந்துட வேண்டியதான்.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா,
பிள்ளையார சீக்கிரம் உறிஞ்சிரு.
ஸ்ரீ கணேச ரட்சகா, ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா, ஸ்ரீ
பிள்ளையார புடிச்சிட்டியா?
கணேச ரட்சகா, ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா, ஸ்ரீ கணேச.
இங்க வந்து பாருங்க, பிள்ளையாரு பாலை குடிச்சுக்கிட்டு இருக்காரு.
பால் குறையுது பாரு, பால் குறையுது.
ஆ, ஆ, ஆ.
ஆ, இங்க பாருங்க, ஒரு நாள் மட்டும் பால் ஊத்துனா போதாது, தொடர்ந்து ஏழு வாரம் ஊத்தணும்.
சரி சாமி.
புரியுதா?
ஆ சரி சாமி.
இல்லாட்டா உங்க வீட்டுல ஏதாவது கால்ரா வந்துடும்.
ஐயோ ஊத்திடுறோம்.
புரியுதா? ஆ, எல்லாம் போயிட்டு வாங்க, போங்க போங்க. ஆ ஆ, பாடி புள்ளையாராவது பால் குடிக்கிறதாவது பைத்தியக்காரங்க.
இந்த பாலுக்காக ஒரு காலத்துல டீ கடைக்காரங்கிட்ட என்ன கேவலமா திட்டு வாங்கியிருக்கோம். ரெண்டு ரூபாய் காசு கொடுக்க முடியாம கட்டச்சவரெல்லாம் ஏறி குதிச்சு எத்தனை தெரு சுத்தி சுத்தி ஓடி இருக்கோம். இன்னைக்கு பிள்ளையார் கருணையால பால் வந்து ரொம்புது. இந்த பாலை வச்சு குடிக்கலாம், குளிக்கலாம், ஏன் வியாபாரமே பண்ணலாம். இதையே பிசினஸ் ஆக்கிடுறேன். ஆகாக காகா. பங்காளி பக்தர்கள்ட்ட கேன்வாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பால் கடை வியாபாரம் பிரமாதமா நடக்க போகுது. இன்னும் ஜனங்களை காணுமே.
டேய், இது எவ்வளவு பால்?
நூறு பால் சாமி.
நூறு பால்லாம் பிள்ளையார் குடிக்க மாட்டாரு. ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் இப்படிதான் குடிக்கிறாரு.
ஊருக்குள்ள பாலே கிடைக்கல சாமி.
ஊருக்குள்ள ஏன் தேடுற? யாரோ ஒரு புண்ணியவான் கோயிலுக்கு பின்னாடி லிட்டரு அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறான், அவன்கிட்ட போய் வாங்கு. ஓடு, ஊத்து.
வாங்க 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 வாங்க. பிள்ளையார் பக்தர்களுக்கு சிறப்பு தள்ளுபடி. மலிவு விலையில் ஒரு லிட்டர் ஐந்து ரூபாய். உங்கள் பால் கடையில் நான் ஸ்டாப் கொண்டாட்டம்.
டேய், என்னது இதெல்லாம் அடைச்சுக்கிறேன், நான் ஸ்ட்ரைட்டா கொடுத்துக்கிறேன், நீ போ, ஓடு.
பாக்கெட் பால் சாமி? சரிங்க சாமி.
ஆ
கொண்டாமா, காசு கொடுக்காம போனா எனக்கும் பிள்ளையாருக்கும் கோவம் வந்துடும். காசை கொடுத்துட்டு போ. நல்ல தாராளமா வாங்கி ஊத்துங்க. எல்லாருக்கும் தர்றேம்மா.
எனக்கு ஒன்றரை லிட்டரு.
ஒன்றையா? ஒன்றையெல்லாம் கிடையாது, ரெண்டா வாங்கிக்கங்க. அது என்ன ஒன்றையெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு. எல்லாருக்கும் பால் உண்டு, நிறைய கிடைக்கும், கவலையே படாதீங்க, நான் தர்றேன். ஆகாக காகா. பிள்ளையார் பின்றாரு. போற போக்கல பால் பண்ணையா ஓபன் பண்ணிட வேண்டியா போல் இருக்கு. யாரவன் என்னையா பானையோட கிளம்பிட்டேன்? நீயும் பால் வியாபாரியா? எனக்கு போட்டியா வந்திருக்கியா?
அது இல்லையா, நான் ஒரு கள்ளு வியாபாரி.
ஆ ஆ
பிள்ளையார் பால் குடிக்கிறதா சொன்னாங்க.
ஆ.
அதான் நானும் ஒரு லிட்டர் பால் வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா காலையிலேருந்து வியாபாரமும் இல்லை, கையில் காசும் இல்லை.
ஏய், அதுக்காக பிள்ளையாருக்கு கல்லை கொண்டு போய் ஊத்த போறியா? தூக்கி போட்டு மெரிச்சு போடுவாரியா?
அதெல்லாம் இல்லைண்ணே.
ஆ
வேணா ஒன்று பண்ணலாம், ஒரு கிளாஸ் கல் நான் தரேன், ஒரு லிட்டர் பாலை கொடுத்தீங்கன்னா பிள்ளையார் கொண்டு போய் நான் ஊத்துறேன், உங்களுக்கு ரொம்ப புண்ணியமாக போகும்.
ஆ. ஏண்டா கலர் ஒரே மாதிரியா இருக்குங்கிறதுக்காக கண்டமேனிக்கு வியாபாரம் பேசுறதா? ஒரு கிளாஸ் கல்லுக்கு நான் ஒரு லிட்டர் பால் தரணுமா? அதெல்லாம் தர முடியாது. வேணா ஒரு அரை லிட்டர் தர்றேன், ஒரு கிளாஸ் கல்லு கொடு.
அண்ணா நான் தரேன், ஆனால் கல்பாட்சிங்க கதை கந்தலாகி போயிடும்.
எது? ஏய், யாருக்கிட்ட பேசுற? நாங்க பார்க்காத கல்லா? தென்னங்கல்லு, பனங்கல்லு, கருங்கல்லு, செங்கல்லு எல்லாத்தையும் நாங்க பார்த்துருக்கோம்டா. இந்த ஒரு கிளாஸ் இல்லடா, இந்த ஒரு பானை கல்லையும் குடிச்சுப்புட்டு பத்தாவதுக்கு ஒரு குவார்டர் வாங்கி அடிச்சுட்டு படம் பார்த்து கதையை கரெக்டாக சொல்லுவோம். அந்த பானையோட கொடு. அவரு சீக்கிரம்
ஆ ஆ
ஒரு பானை கல்லு கொடுத்துருக்குற, ஒரு லிட்டரா வாங்கிட்டு போ. கொஞ்சம் குறையுது.
அண்ணே, ஒரு லிட்டர் பால் இருந்தா கொடுங்க அண்ணே.
ஒரு லிட்டர் பாலா? ஒரு லிட்டர்லாம் கிடையாது, அரை லிட்டர் தான் இருக்கு. இனிமேல் பிள்ளையார் பால் குடிச்சா தான் உண்டு. காசை போட்டு அந்த அரை லிட்டர் எடுத்துட்டு போடா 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 டேய்.
இந்தாங்க.
ம் போ
ஆ ஏப்பா அந்த கண்டினியூட்டி பாட்டு போடுங்கப்பா.
பங்காளி இனிமேல் சிக்னல் கொடுத்தா தான் உண்டு. என்னட்டே கலந்துருக்கான் போல இருக்கு, போதை வேற ஒரே தூக்க தூக்குது.
பிள்ளையாரப்பா, உன் பக்தர்கள் ரெண்டாவது முறையா வாழ் ஊத்திருக்காங்க, சீக்கிரம் உறிஞ்சிரு.
கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சகா ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சகா.
ம், இந்த டப்பா தலை எங்கே போனா?
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சகா ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமா ஸ்ரீ ஸ்ரீ கணேச ரட்சகா
ம், பால் குறைய மாட்டேங்குதே. ஓ டேய், பாலை குடுறா.
என்னது டேயா?
ஒண்ணும் இல்ல, நாங்க அன்பா பேசிக்கிருவோம் சாமிகிட்ட.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சகா ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சகா ஜெய கணேச ஜெய கணேச ஜெய
ஏய், நான் யாரும் போயிட மாட்டேன்.
ஸ்ரீ கணேச ரட்சகா ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சகா ஜெய கணேச.
டேய் பாலை குடுறா.
யோ, ஏற்கனவே அதிகமாக குடிச்சிட்டேன், இனிமேல் குடிக்க முடியாது போய.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச
நிறுத்துங்க.
ஏமா போட சொல்ற?
என்ன சாமி நீங்க இவ்ளோ சொல்லி அந்த பிள்ளையார் பாலே குடிக்கலையே?
அதெல்லாம் குடிப்பாரு, நீ பாடுமா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச
ஐயோ உறிஞ்ச மாட்டேங்கிறானே, உரியாட்ட நம்மளை பெண்டை எடுத்துருவாங்க.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சகா ஜெய கணேச ஜெய கணேச.
ஏய், பிள்ளையார் குடிக்கிற பால்ல யாரா தண்ணியை கலந்தது? மரியாதை சொல்லிருங்க. சொல்லுங்கடா, இந்த கூட்டத்துல யாரு? கண்ணை உஞ்சிரு வாங்கடா. டேய் வாங்க.
சாமி, புள்ளையார் குத்துற பால்ல தண்ணியை கலந்து பாவி நான் தான் சாமி. புள்ளையார் ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் பால் தான் குடிப்பாருன்னு சொன்னீங்களா? ஊர்ல பால் கிடைக்கல சாமி, அதனால தான் தண்ணியை ஊத்த சாமி. என்ன மன்னிச்சிருங்க சாமி.
சரி போ.
சாமி, இந்த பாவி செஞ்ச தப்புக்கு எல்லாருக்கும் பாவம் வந்து சேர்ந்துற போது சாமி. எப்படியாச்சும் பிள்ளையார பால் குடிக்க செய்யுங்க சாமி.
சாமி, எப்படியாவது பிள்ளையார் கோவத்தை தடிச்சு குளிர வைங்க சாமி.
ஏன் ஐஸ்வரர் குடிக்க சொல்றியா? சும்மாரா.
சாமி, போன வருஷம் அம்மனுக்கு கூழ் காய்ச்சி ஊத்துற விசேஷத்துல ஏதோ தப்பு நடந்து போய் ஊரே தண்டனைக்குள்ளாயி மழை தண்ணியே இல்லாம போச்சு சாமி.
இந்த கசமான செஞ்சதுக்கு நான் என்ன பண்றது?
அதுக்கப்புறம் ஒரு ஞானி கையால வடை சுட்டு போட்டதுக்கு அப்புறம் தான் அம்மனோட கோபமே தணிஞ்சது சாமி.
வடை தானே? ஆமா வடையா உளுந்த வடையா?
உளுந்த வடை தான் சாமி.
அதான் எனக்கு பிடிக்கும். சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. இன்னைக்கு ராத்திரி சுட்டுருவோம். ஏய், இதுக்கெல்லாம் குளம் வேணாம், மாவு போதும்.
போயிட்டு வரோம் சாமி.
இந்த டப்பா தலையே எங்க போனா அவனை?
வாங்க சாமி, நேரமாச்சு வந்து வடை சுடுங்க.
இரியா, என் சிசியம் வரட்டேன்.
போலாமா?
டேய் குனி, ஏண்டா நான் தான் சட்டியில வடை சுட போறேன், நீ என்ன நெத்தியில சுட்டுருக்க?
இடம் இருக்கு பங்காளி, வரைஞ்சுக்கிட்டேன். எதுலயுமே ஒரு அப்பியரன்ஸ் முக்கியம். போ கிளம்பு.
வாங்க சாமி, சாமி வராரு, வழி விடுங்க. சாமி வராரு, வழி விடுங்க.
எல்லாம் ரெடியா?
ரெடி சாமி, உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கோம்.
அதான் சாமி வந்துட்டார்ல, வடையை சுட்டு வீசிடுவாரு. கொண்டா மாவை.
இந்தாங்க சாமி.
பங்காளி, என்ன தல தல தலன்னு கொதிக்குது. வடையை போட்டு பொன்னிறமா எடுத்துரு.
முதல்ல நான் தான் சாப்பிடுவேன்.
நீ சாப்பிடு. போகும்போது ஒரு பத்து வடையை ஆட்டையை போட்டுரு.
எதுக்குடா?
சரக்குக்கு சரியா இருக்கும்.
மரத்து மேல காக்கா இருக்கா?
ஏன் கேக்குற?
வடையை தூக்கிட்டு போயிட்டா?
ஆமா, நீ என்ன பாட்டியா வடையை வந்து தூக்கிட்டு போறதுக்கு? வேலையை பாரு.
ஓட்ட போதுமா? ஓட்டைக்கும் குலவையா? வடை வந்துருச்சு, வடை வந்துருச்சு. என்னடா எதுக்கு எடுத்தாலும் குலவையா?
பங்காளி, அவங்களுக்கு வாய் இருக்கு, குலவை போடுறாங்க. உனக்கு என்ன அதை பத்தி? இந்த ஊர் பேரே குலவுப்பட்டி. வாங்க சௌக்கியமாங்கிறது கூட குலவை போட்டு தான் பழக்கம். அதெல்லாம் தப்பா நினைச்சுக்காத. Don't worry.
குலவை ஸ்டாப், மியூசிக் ஸ்டார்ட். அப்புறம் வடை எடுத்துடலாமா?
தாராளமா எடுங்க சாமி.
வடை எடுக்க கரண்டி விடுங்க. ஏய் நிறுத்துக்கடி, எதுக்கு எடுத்தாலும் உழலா உழலான்ட்டு. நான் கரண்டி தானே கேட்டேன், ஏன் குழப்ப போடுறீங்க?
சுவாமி, வடையை எடுக்கிறதுக்கு கரண்டி உபயோகப்படுத்த கூடாது.
ஓ, கம்பியில எடுக்கணுமா?
அது இல்ல சாமி, உங்க ரெண்டு கையையும் அப்படியே எண்ணெய் சட்டிக்குள்ள விட்டு கொதிக்க கொதிக்க வடையை எடுத்து பிள்ளையாருக்கு படைக்கணும். அதுதான் எங்க ஊர் சம்பிரதாயம்.
சம்பிரதாயமா? போடா வெண்ண, அதுக்கு வேற ஆள போய் பாரு.
பங்காளி, எக்கு தப்பா மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன்.
டேய் சும்மா யோ, என்ன சட்டிக்குள்ள கை விட்டா கை வந்துறியா?
அது எப்படி சாமி வந்துடும்? நீங்க பால் கொடுத்தா பிள்ளையார் குடிக்கிறாரு இல்லையா, அத போல பக்தியா எண்ணெய் சட்டிக்குள்ள கையை விடுங்க, உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது.
என்ன மங்காளி ஓடிட்டான்?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, சாமி எடுப்பாரு. வாங்க நாலு பேர் வாங்க வாங்க வாங்க.
வாங்க சாமி, ஒண்ணு ஆகாது.
சாமி.
தைரியமா வடையை அள்ளுங்க.
ஆ, ஐயோ, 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 ஐயோ.